கிறிஸ்துவின் அன்பு நம்மளை நெருக்கணும், ஏவணும், ஜீவனை கொடுக்கத்தான் வந்திருக்கிறோம். ஆனால் கவனிக்கணும், அன்பு நிமித்தம் ஏற்படக்கூடிய பிணைப்புக்கும் நீதி நிமித்தமாய் உண்டாகக்கூடிய பிரிவினைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம உணர்ந்துக்கணும். அன்புங்கிற குணம் நீதியை விட்டு கொடுத்து சமரசம் பண்ணக்கூடாது. அப்போ நீதி கண்டிப்பாக நீதி நியாயம் தேவனுடைய சிங்காசனத்தின் ஆதாரம். அது எப்படி பிரதர்? அன்பு தானே பெருசாக நம்ம வைக்கணும். ஆமாம், இப்போ அன்புங்கிற ஒரு விஷயத்தினால தப்பு பண்ணுறவங்களுக்கு துணை போயிட்டே இருக்கலாமா? அன்பு தான் பிரதர் அவர்கிட்ட காட்டணும், வேற பிலீவில் இருந்தால் இருந்துட்டு போறாரு, நான் அவரோட போய் பாஸ்ஓவர் ஆசரிக்க முடியுமா வேற விசுவாசத்தில்? அப்போ அந்த ஒருமைப்பாடு என்னாகும்? அவங்க நம்பிக்கை வேறு, எல்லா விஷயத்துலையும் பிலீவில் வேறுபட்டவங்களோட நம்ம போய் பாஸ் ஓவர் ஆசரிக்க முடியுமா? அவ்வளோதான் என்னுடைய கேள்வி. அப்போ என்ன ஆகும்? என்ன சொல்கிறார் முடிவில்? மாறுபாடான தர்க்கங்களோட இவங்களோட ஆர்கியூமெண்ட் பண்ணுறதை விட இப்படிப்பட்டவர்களை விட்டே என்ன பண்ணுங்க, சகோதரன் கெட்டு போயிருமே, சபையாக முடியாதே அப்படிங்கிற கொஸ்டின் நமக்கு வரும்ல. அதற்கான ஊக்கம் தான் அந்த வசனம். நீதியின் நிமித்தம் உபதேச ரீதியான குழப்பமான போதனைகள் காணப்படக்கூடிய ஒரு ஃபெல்லோஷிப்போட நெருங்கி காணப்படுவது அது அன்புன்னு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை விட்டு விலகுங்கிற எச்சரிப்பு தான் நமக்கு தேவன் கொடுக்குற ஆலோசனை.
இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.